கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு, பயப்படாதே. 2 கொரிந்தியர் 3:17. கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. பொல்லாத ஆவிகள் போராட்டங்களையும் கட்டுகளையும் தான் கொண்டு வரும். ஆனால் கர்த்தருடைய ஆவியோ அப்படியே எதிர்ப்பதமானது. அது விடுதலையை கொடுக்கும். யாரெல்லாம் இந்த உலகத்தில் கட்டுகளுக்குள் சிக்கி தவிக்கிறார்களோ அவர்களெல்லாம் பிசாசின் பொல்லாத ஆவிக்குள் இருக்கிறார்கள். யாரெல்லாம் இந்த உலகத்தின் கட்டுகள் எதிலும் சிக்கிக்கொள்ளாமல் விடுதலையோடு இருக்கிறார்களோ அவர்கள்தான் கர்த்தருடைய ஆவியை உடையவர்களாக இருக்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு மிகவும் அத்தியாவசியமான தேவைகளில் ஒன்று விடுதலை. என்னதான் நமக்கு ஆகாரமும் தண்ணீரும் கிடைத்தாலும் அவை சிறைச்சாலையில் வைத்து கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அந்த ஆகாரத்தையும் தண்ணீரையும் விட விடுதலை தான் நமக்கு தேவையான ஒன்றாக தெரியும். சிலருக்கு சிறையிருப்பிற்குள் இருப்பதே தெரிவதில்லை. பல பாவ காரியங்கள் மனிதனை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றன. அவற்றிலிருந்து விடுதலை பெற்றால்தான் அவனுடைய ஆகாரமும் தண்ணீரும் இனிமையானதாக மாறும். கர்த்தருடைய ஆவியானவருக்கு மட்டும்தான் மெய்யான விடுதலையை உணர்த்தக்கூடிய வல்லமை இருக்கிறது. நம்முடைய புறக்கண்களால் இந்த உலகத்தில் காணப்படும் அடிமைத்தனத்தை பார்க்க முடியாது. பொருளாசைக்கு அடிமையாக கிடக்கலாம், பொன்னாசைக்கு அடிமையாக கிடக்கலாம், பெண்ணாசைக்கு அடிமையாக கிடக்கலாம், போதைக்கு அடிமையாகி கிடக்கலாம், தற்பெருமைக்கு அடிமையாகி கிடக்கலாம், பதவிக்கு அடிமையாகி கிடக்கலாம், ஜாதி மதத்திற்கு அடிமையாகி கிடக்கலாம், விக்கிரகத்துக்கு அடிமையாகி கிடக்கலாம். இப்படி நம்மை அடிமைப்படுத்துவதற்கு ஏராளமான காரியங்கள் இந்த பூமியிலே காணப்படுகின்றன. இவற்றிலிருந்தெல்லாம் விடுதலை அடைந்து ஒரு புது வாழ்வு வாழ வேண்டுமென்றால் நம்மிடமுள்ள இந்த உலகத்தின் ஆவி மறைந்து கர்த்தருடைய ஆவி நம்மிடம் வர வேண்டும். அவர் வந்தால் மட்டுமே நமக்கு முழு விடுதலை கிடைக்கும். இல்லை என்றால் நாம் எதையாவது ஒன்றை பிடித்து கொண்டு அதுதான் நமக்கு முக்கியம் என்று சொல்லிக்கொண்டு தேவனுடைய நாமத்தை தூசித்து கொண்டிருப்போம். இதிலிருந்தெல்லாம் நமக்கு விடுதலை வேண்டுமென்றால் நமக்கு கர்த்தருடைய ஆவியானவர் வேண்டும். அவர் எல்லாவற்றையும் நமக்கு கற்றுக் கொடுத்து விடுவார். உலகத்தின் ஆவி மேலோங்கி உலகத்தின் பல காரியங்களுக்குள் நீங்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். கர்த்தருடைய ஆவியை உங்களுக்குள் அனுமதியுங்கள். அப்போது உலகத்தின் கட்டுகளிலிருந்து ஒவ்வொன்றாக நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். ஆனந்தமாக வாழ்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.